ஹாய், இன்னைக்கு எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் வந்து என்கிட்ட இருக்க நகையை உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். என்னென்ன நகை இருக்குது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு செயின் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து நெக்லஸ் பார்க்கலாம். இது வந்து செய்து ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும். மேரேஜுக்கு முன்னாடியே வாங்கியாச்சு. இது வாங்கினது ஒரு கதை, அது அப்புறமா சொல்கிறேன். இது மொத்தம் வந்து 2.25 பவுனு செய்து தான் வாங்கினது, 2.25 பவுனு. அதுக்கு அடுத்தது வந்து செட்டு மாலை. இது வந்து மேரேஜ் அப்போ வாங்கினது தான். இதுவும் செய்து வாங்கினது. இது வந்து நம்ம இப்படி வாங்குறதுக்கு ஒரே மாலையாக வாங்கலாம். 3 பவுன் இது. 3 பவுனுக்கு ஒரே மாலையாக வாங்கலாம். எனக்கு அப்போ தெரியல. அப்போ வந்து நான் வந்து இது 2 தான் வரனால இது போதும் அப்படின்னு சொன்னேன். இப்போ தான் எனக்கு தோணும், இந்த செயின் நம்ம இப்படி 2ஆக வாங்கினதுக்கு ஒன்றா வாங்கியிருக்கலாம் அப்படின்னு. அப்படி வாங்கினா தான் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து நம்ம செயின் பார்க்கலாம். இது வந்து நாகர்கோயிலில் இந்த செயினுக்கு பேர் கோவி கண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. இது மொத்தம் வந்து 5 பவுனு. சீட்டு போட்டிருந்தோம். சீட்டு போட்டு அந்த பைசாவில் வாங்கினது 5 பவுனு. டாலர் வந்து நான் எடுத்த நேரம் உங்கள்கிட்ட காட்டியிருந்தேன், அந்த டாலர் தான். அடுத்து இந்த செயின் வந்து அந்த செயின் வந்து நாகர்கோயிலே வாங்கினது. இந்த செயின் கோயம்புத்தூரில் வாங்கினது. இது 2 பவுனு. ப்ளைன் செயின் அப்படின்னு சொன்னாங்க. சும்மா வீட்டுக்கு போடக்கு அப்படின்னு வாங்கினோம். இந்த செயினும் கோயம்புத்தூரில் வாங்கினது தான். இதுவும் 5 பவுனு. இந்த செயின் நேம் தெரியல. இந்த செயினுக்கு டாலரும் வாங்கலை. இதில் தான் வந்து அந்த சிலுவை டாலர் போட்டிருந்து அது பிறகு வந்து அந்த சின்ன செயினில் போட்டாச்சு. இவ்வளவு தான் செயின். 3 செயின் இருக்குது. மாலை வந்து நெக்லஸ் ஒன்று, இந்த மாலை ஒன்று. வேறு வந்து காப்பு வந்து ஏற்கனவே நான் 4 காப்பு வாங்கியிருந்தேன். இப்போ கல்யாணத்தப்போ 5 காப்பு உண்டு. அதை வந்து விற்றுட்டோம். விற்றுட்டு இப்போ இடையில வந்து 4 காப்பு வாங்கியிருந்தப்போ போன வீடியோ போட்டிருந்தேன் அது. அதுக்கடுத்து மோதிரமும் போன வீடியோலையும் காட்டியிருந்தேன். சில அப்போ எடுத்த மோதிரம் காட்டியிருந்தேன். என்கிட்ட இருந்தது நான் அப்போ காட்டலை. அந்த மோதிரம் வந்து இது ஒன்று. இது வந்து பாப்பாவுக்குன்னு எடுத்த மோதிரம், 1 கிராம் தான். அடுத்தது வந்து இதுவும் பாப்பாவுக்கு எடுத்த மோதிரம். இதுவும் 1 கிராமும் கொஞ்சம் மில்லியும் கூட இருந்தது. நான் போன வீடியோவில் இந்த மோதிரம் எடுக்கும்போது எவ்வளவு மில்லி எல்லாமே சொல்லியிருந்தேன். இதுவும் பாப்பாவுக்கு எடுத்த மோதிரம் தான். இதுவும் 1 கிராமும் கொஞ்சம் கூட இருந்தது. மில்லி கொஞ்சம் மில்லி கூட இருந்தது. இது வந்து காப்பவுன் மோதிரம். இது செய்து வாங்கினது. ஆனால் இது ரொம்ப பெருசாக இருக்கும், அதனால் போடுறதில்ல. இது வந்து மேரேஜுக்கு முன்னாடி பொண்ணு பார்க்க வந்தப்போ இவங்க வீட்டில் போட்ட மோதிரம். அரை பவுன் இந்த மோதிரம். அரை பவுனும் 1 கிராமும் கூட இருந்தது. இது வந்து அரை பவுன் மோதிரம் தான். இவ்வளவு தான். இன்னொரு மோதிரம் அரை பவுன் மோதிரம் வந்து அடவில் இருக்குது. அதுக்கடுத்து ஒரு கம்மல், ப்ரைஸ்லெட்டு அதெல்லாம் அடவில் இருக்குது. அதெல்லாம் நான் வாங்கின அடவுலேருந்து எடுத்த பிறகு வீடியோ போடுறேன். அவ்வளோதான். பாய்.